கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட சுந்தராபுரம் பகுதியில் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் சிறுவர் விளையாட்டு பூங்கா திறப்பு விழா மேயர் ரங்கநாயகி திறந்து வைத்தார். கோவை போத்தனூர் சுந்தராபுரம் பகுதியில் மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் 94 மாநகராட்சி பொதுநிதியின் கீழ் அருள் கார்டன் பகுதியில் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட சிறுவர் விளையாட்டு பூங்கா திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து பூங்காவை பார்வையிட்டார். மேலும் பல்வேறு நிகழ்ச்சியில் தெற்கு மண்டல தலைவர் 94வது வார்டு கவுன்சிலர் தனலட்சுமி, மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அருள் கார்டன் கௌரவ தலைவர்கள் கார்த்திகேயன், மணிகண்டன், தலைவர் ஜார்ஜ், செயலாளர் சஞ்சய் காந்தி, பொருளாளர் சபாபதி மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் சுந்தராபுரம் வார்டு நம்பர் 95ங்க. இந்த ஏரியா பேர் வந்து அருள் கார்டன். இன்றைக்கி எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள். ஏன்னா எங்கள் கார்ப்பரேஷன் சார்பாக அரசு அதிகாரிகள், அப்புறம் எங்களுடைய கவுன்சிலர் மேடம், அப்புறம் இவங்க எல்லாம் இன்றைக்கி வராங்க. ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன், பார்க் ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த அருள் கார்டனை பற்றி பொதுவாக சொல்லணும்னா சமத்துவத்துக்கு பேர் போன ஒரு இடங்க. இஸ்லாமியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசூதி வந்து அவர்களுக்கு புனிதம், கிறிஸ்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஆலயம் புனிதம், அதே மாதிரி இந்துக்களுக்கு பார்த்திங்கன்னா கோயில் புனிதம். ஆனால் இந்த அருள் கார்டனுக்கு பார்த்திங்கன்னா சமத்துவம் புனிதங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கோம். அந்த ஒற்றுமைக்கு கிடைச்ச பரிசு தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் அரசு அதிகாரிகள்லாம் இங்கே வராங்க. மேயர் வராங்க, துணை மேயர் வராங்க, கார்ப்பரேஷன் அதிகாரிகள் எல்லாமே வராங்க, எங்களுடைய மக்கள் குழந்தைகள் எல்லாமே வராங்க. அவங்களுக்கு நாங்கள் சிறப்பான மரியாதை கொடுக்குறோங்க. இவங்க எல்லாம் எங்களுடைய நிர்வாகிகள், எல்லாருடைய பங்குமே இதில் இருக்குங்க. எங்கள் மக்களுடைய ஒவ்வொருத்தருடைய பங்கு இருக்கிறனால தான் இன்றைக்கி அருள் கார்டன் எல்லா இடத்துலையுமே பேர் தெரிஞ்சிருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள்லாம் வந்தது. அவங்கள நாங்கள் வரவேற்று ஒரு நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷன் பண்ணுறோங்க. நீங்கள் எல்லாம் முடிகிற வரைக்கும் இருந்து.